கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1775 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 11வது வசனம், சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்களை உனக்கு அஸ்திபாரமாக்குவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகம் உங்களை சிறுமைப்படுத்தி இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, சிறியவர்களை புழுதியிலிருந்தும் குப்பைகளிலிருந்தும் எடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த உலகம் உங்களை சிறுமைப்படுத்தலாம். பெருங்காற்றில் அடிபட்டவளே என்று சொன்னால், ஹல்லேலூயா, வாழ்வதற்கு வழி இல்லாமல் துரத்தப்பட்ட சூழ்நிலை, வேதனைப்படுத்தப்பட்ட சூழ்நிலை, மனிதர்களால் என் கையின் பிரயாசங்கள் கூட உங்களுக்கு எதிரடையாய் வந்திருக்கலாம். தேற்றரவற்றவளே, என்னை தேற்றுவதற்கு ஆள் இல்லையே என்று சொல்லி கலங்கி தவிக்கிற மகளே, மகனே, இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது. தேற்றரவற்ற சூழ்நிலையில், ஆதரவற்ற சூழ்நிலையில் காணப்படுகிற உனக்கு ஆண்டவருடைய வார்த்தை ஆறுதலாய் அமைகிறது. மனிதர்கள் உன்னை புறக்கணிக்கலாம். அல்லேலூயா, உலகம் உன்னை புறக்கணிக்கலாம். என்னை காப்பாற்றுவதற்கு, என்னை தேற்றுவதற்கு ஆள் இல்லையே, எனக்கு உதவி செய்வதற்கு ஆள் இல்லையே என்று கலங்கி தவிக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே, மகனே, நான் உன்னை தேற்றுவேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை பிரகாசிக்க வைப்பேன். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் தேற்றரவற்ற சூழ்நிலையில், ஆதரவற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நோக்கி இந்த வார்த்தை வருகிறது. இயேசுவிடத்திலே திரும்புங்கள். இயேசு ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். இந்த உலகம் கைவிடும், உலக மனிதர்கள் கைவிடுவார்கள். உலகம் உங்களுக்கு ஆறுதலாய் ஒரு காலும் இருக்காது. நீங்கள் நம்பின மனிதர்கள், நீங்கள் நம்பின தொழில், நீங்கள் நம்பின பலன் ஒருவேளை உங்களை விட்டு போய்விடலாம். ஆனால் இயேசு ஒரு நாளும் உங்களை விட்டு போகவே மாட்டார். சிறுமையில் இருக்கிறவர்கள், எளிமையில் இருக்கிறவர்களை ஆண்டவர் தூக்கி உயர்த்துகிறார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார். ஹல்லேலூயா, glory to Lord. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் மனம் திரும்பி இயேசுவிடத்தில் வந்து பாவங்களை அறிக்கையிட்டு, செய்த தவறுகளை, அக்கிரமங்களை ஆண்டவரிடத்திலே சொல்லி மன்னிப்பு கேட்டு ஆண்டவரை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வீர்களானால் நிச்சயமாக அவர் உங்களை பிரகாசிக்க செய்வார். 118ஆம் சங்கீதம் 27வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். வாழ்க்கையிலே வெளிச்சம் இல்லாமல், தொழிலிலே வெளிச்சம் இல்லாமல், குடும்பத்திலே வெளிச்சம் இல்லாமல், கல்வியிலே வெளிச்சம் இல்லாமல், ஞானத்திலே வெளிச்சம் இல்லாமல், வியாபாரத்திலே வெளிச்சம் இல்லாமல், விவசாய காரியங்களிலே வெளிச்சம் இல்லாமல், ஏதோ ஒரு இருளுக்குள்ளே நீ சிக்கி தவிக்கிறாயா? வியாதி என்ற இருளுக்குள்ளே சிக்கி தவிக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து உனக்காக இந்த செய்தியை தருகிறார். உன்னை பிரகாசிப்பிக்க அவர் நிச்சயம் செய்ய போகிறார். நீ இயேசுவிடத்தில் வா, இயேசுவிடத்தில் வந்து அவர் நம்பு, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி, அவருடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு கை கொண்டு நடப்பீர்களானால் அவர் உங்களை பிரகாசிப்பிக்க வைப்பார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.